நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் தொகுதிக்கு உட்பட்ட 16 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ரூபாய் 12 லட்சம் மதிப்பிலான இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் மற்றும் தலைக்கவசத்தை திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் VG Rajendran வழங்கினார். திருவள்ளூர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் திருவள்ளூர் தொகுதிக்கு உட்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் மற்றும் தலைக்கவசம் வழங்கும் நிகழ்ச்சியானது திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் VG Rajendran தலைமையில் அவரது அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் தொகுதிக்கு உட்பட்ட 16 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ரூபாய் 12 லட்சம் மதிப்பிலான இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் மற்றும் தலைக்கவசம் ஆகியவற்றை திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் VG Rajendran வழங்கினார். இதில் நகரமன்ற முன்னாள் தலைவர் பொன் பாண்டியன், நகரமன்ற துணைத் தலைவர் ரவி, ஒன்றிய செயலாளர்கள் மகாலிங்கம், கொண்டஞ்சேரி ரமேஷ், கூலூர் ராஜேந்திரன், காஞ்சிப்பாடி சரவணன், கவுன்சிலர் ஜான், மாற்றுத்திறனாளி அலுவலர் சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.